அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை மஹாளய அமாவாசை. நம்முடைய முன்னோர்கள் வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய குடும்ப நன்மைக்காக நம்முடைய வீடுகளில் செய்யப்போகின்ற உப்பு மூட்டை பரிகாரம். இந்த உப்பு மூட்டை பரிகாரமானது நம்முடைய வீட்டில் எந்த நேரத்தில் எப்படி செய்யணுங்கிற முக்கியமான பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை மகாலய அமாவாசைக்கு நம்முடைய வீடுகளை செய்ய போகின்ற முக்கியமான அந்த முன்னோர்களுடைய சிராத்தமாக இருக்கட்டும், நம்ம அந்த படையலுக்கான காய்கறிகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்முடைய சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோங்க. கண்டிப்பாக பார்க்காத சகோதரிகள் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த அமாவாசை திதியில் நம்முடைய வீடுகளில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் கல்லுப்பு வைத்து செய்யக்கூடிய உப்பு மூட்டை பரிகாரம். இந்த ஒரு உப்பு மூட்டை பரிகாரமானது நிறைய சகோதரிகள் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒவ்வொரு மாதம் அமாவாசை திதியிலையும் நம்ம இதே மாதிரி உப்பு முடிச்ச பரிகாரம் நம்ம செஞ்சுட்டு வரோம். நிச்சயம் குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் சுபிக்ஷங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நம்ம அந்த நம்முடைய வாசலில் கட்டப்போகின்ற அந்த உப்பு மூட்டைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. சின்ன ஒரு உப்பு தானே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு மனசில் தோணும். ஆனால் அந்த உப்பு முடித்து அந்த அமாவாசை நாள் அந்த திதியில் அந்த சொல்லப்போகின்ற நேரத்தில் நம்ம கட்டினா கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தில் ஒரு பண வரவாக இருக்கட்டும், இல்லை நகைக்கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், ஹவுசிங் லோனாக இருக்கலாம், இல்லை ஜுவல்ஸ் லோனாக இருக்கலாம், இல்லை வண்டி காரு இது மாதிரி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுவாக இருக்கலாம். இல்லை நிறைய பேர் வந்து பணம் வந்து கொடுத்துருப்போம் நம்ம யார்கிட்டையாச்சும், அந்த பணம் வந்து ரொம்ப நாளாக வராமே இருந்திருக்கும், அவங்க தராமே இருந்திருப்பாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டோமேன்னு கூட நம்ம நிறைய பேர் நினச்சிருப்போம். அந்த பணங்கள் திருப்பி கூட நம்ம வீட்டுக்கு வரத்துக்கான மிக அற்புதமான ஒரு வழிபாடு. பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கான அற்புதமான வழிபாடு. இதற்கு நம்ம என்ன செய்யணும்? இப்போ புதுசாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி வந்து நம்முடைய பூஜா ஸ்டோர்ஸில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி உங்கள் பதிவு கொஞ்சம் தாமதமாக தான் பார்த்தோம்னா வெள்ளை கலர் துணியில் கொஞ்சோண்டு மஞ்சள் கரைசலை நீங்கள் அப்படியே நனைச்சி கொஞ்சம் காய வச்சுட்டாலே போதுங்க, துணி மஞ்சள் கலர் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு மஞ்சள் துணியை நம்ம எடுத்துக்கிட்டு அதில் நம்ம தனியாலாம் வாங்க தேவையில்லை. சமையலுக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு பிடி மட்டும் அதில் போட்டுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு தங்கத்துடைய சின்னதான ஒரு பீஸு, மூக்குத்தி உடஞ்சது அது மாதிரி எதுவாக குட்டியான ஒரு மோதிரம், சின்ன நம்ம கை குழந்தையெல்லாம் இருக்கிறப்ப சின்னதான ஒரு மோதிரம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயங்கள். இல்லாட்டி உடஞ்ச ஏதாச்சும் ஒரு பீஸ், ஒரு சின்ன ஒரு குண்டுமணி இருந்தால் கூட போதும். ஏதாவது ஒரு தங்கம், இப்போ தங்கமே எங்ககிட்ட இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஒரு வெள்ளி எடுத்துக்கலாம். இப்போ தங்கம் வெள்ளி ரெண்டுமே எங்ககிட்ட இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் கவலையே பட வேணாங்க.
கல்லுப்பு எடுத்துக்கிறோம். அதில் நம்ம வைக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயம், அவ்வளோதான், வேறு எதுவுமே வேணாம். பச்சை கற்பூரம் உங்ககிட்ட இருந்தால் போதும். நம்முடைய அந்த குறுமிளகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கருப்பு மிளகு ரசத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்துவோம். அந்த கருப்பு மிளகு ஒரு 3 வைக்கலாம், இல்லாட்டி 5 வைக்கலாம். இது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, கண் திருஷ்டி குடும்பத்தில் எப்படிப்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கான ரொம்ப சக்தி கொண்டது தான் இந்த கருப்பு மிளகு. இது எல்லாத்தையுமே ஒரு மூட்டையாக கட்டிட்டு, நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இதில் வந்து வேறு ஏதாவது சேர்க்கணுமா, பிரியாணி இலை அழிச்சு எழுதணுமா, அதெல்லாம் எதுவுமே வேணாம். கல்லுப்பு பரிகாரத்துக்கு கல்லுப்பு வேணும், இந்த மிளகு வேணும், 1 ரூபாய் நாணயம் மட்டும் போதும். வேறு எந்த வித இதுவுமே வேணாம். எக்ஸ்ட்ரா வைக்கிறதெல்லாம் நம்முடைய ஒரு விருப்பம் தான். இந்த பச்சை கற்பூரம் வைக்கிறதா இருக்கட்டும், வேறு நம்ம ஏதாவது வைக்கிறது எல்லாமே நம்முடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இது மட்டும் இருந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு மட்டும் போட்டுட்டு சுவாமி ரூமில் நீங்கள் வச்சு, நம்ம ஏற்கனவே ஒரு விளக்கு வச்சு ஏற்றிருப்போம், சுவாமி கிட்ட வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு இந்த ஒரு முக்கியமான நேரம் நாளை நமக்கு வந்து எப்போ அமாவாசை திதி வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாளை முழுக்க முழுக்க ராத்திரி 12 மணி வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. அதனால நாளை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தாராளமாக கட்டலாம். ராகு காலம் யமகண்டம் இந்த ஒரு நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு பாக்கி உள்ள நேரத்தில் நீங்கள் இந்த படையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட கட்டலாம். இல்லாட்டி இந்த முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு நிறைய பேருக்கு வீட்டில் நிறைய நமக்கு வேலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அடுப்படியில். அப்படி இருக்கவங்க நாளை சாயங்காலம் சாமிக்கு விளக்கு போகும் பார்த்தீங்களா, அந்த ஒரு 5:30லேருந்து ஒரு 7:30 8 மணி மேக்ஸிமம் ஒரு 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் இந்த ஒரு முடிச்சை கட்டலாம். இது மாதிரி இந்த ஒரு முடிச்சு நம்ம கட்டுறதன் மூலமாக கண்டிப்பாக வீட்டில் இருக்க ஒரு கெட்ட, ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்முடைய உள்ளே வரோம் பார்த்தீங்களா, அந்த வாசல், அந்த வாசலில் கரெக்டாக மேலே சின்னதாக நிறைய பேர் இப்போ சொந்த வீடு இருக்கவங்க நம்ம முன்னாடியே இந்த பதிவை பார்த்துருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். கரெக்டாக நிலவாசல் மேலே ஒரு ஆணி மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறோமா, எங்ககிட்ட அது மாதிரிலாம் அங்கே ஆணிலாம் இல்லைன்னா சைடில் கம்பி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கட்டலாம். எங்ககிட்ட சைட்லேயும் கம்பி இல்லை, வேறு வழியே இல்லாதவங்க வீட்டோட அந்த நிலவாசலுக்கு உள்பக்கமாக ஏதாவது ஒரு கம்பியோ ஒரு ஆணியோ இருக்கும், ஜன்னல் கம்பி, அங்கே கூட நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். ஆனால் நிலைவாசலை கட்டுறது தான் இதுக்கான சரியான மிக பொருத்தமான ஒரு இடம். இந்த நிலவாசலை எதற்காக அந்த இடத்துல கட்டுறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டோட அந்த நிலவாசல் வழியாக தான் நம்ம யாராக நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. நம்மளே போயிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வருகின்ற வழி நிலவாசல் தான். அப்போ நமக்கே தெரியாத ஒரு கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஒரு கெட்ட அதிர்வுகளாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்க அந்த நெகட்டிவ்ஸை எல்லாமே ஈர்த்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். அதே குறிப்பாக குடும்பத்துடைய அந்த கடன்கள், அந்த பண பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நமக்கு ஏதோ ஒரு வழியை, அந்த பணம் வருவதற்கான வழியை நமக்கு இயற்கையாக இருக்கட்டும், நம்முடைய தெய்வமாக இருக்கட்டும், கண்டிப்பாக கண்ணில் காமிச்சு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் இதே மாதிரி நீங்கள் உப்பு முடிச்சு மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் குடும்பத்தானது கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு சுபிக்ஷங்கள், மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ ஏற்கனவே பழைய மூட்டை நாங்கள் கட்டியிருக்கோமா, அதை நாங்கள் எந்த நேரத்தில் நம்ம அவுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு காலையிலே நீங்கள் அவுத்து கூட நீங்கள் கையோடு அந்த தண்ணியை உப்பில் கரைச்சி நீங்கள் விட்டுடலாம். ஏற்கனவே இருக்கிற அந்த அதே காயின், நம்ம பழைய காயின் நம்ம நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். தங்கமாக இருக்கட்டும், காயினாக இருக்கட்டும், கழுகி நீங்கள் இந்த மாதத்துக்கும் எடுத்துக்கலாம்.
நீங்கள் அந்த கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதை செடியிலேயோ கால்படாத இடத்துலையோ போட்டுடலாம். இவ்வளோதான், ரொம்ப எளிமையான பரிகாரம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும் குடும்பத்தில். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.